வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவி நடிகர் seshu அவர்கள் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் lollu sabhaல நடித்தது மூலமாக Tamil ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகர் தான் seshu அவர்கள். lollu sabhaல நூற்றுக்கணக்கான எபிசோடுகள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம்லேயுமே வந்திருந்தார். இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இவர் பள்ளிக்கரணையில் இருக்க இவரோட வீட்டில் மாரடைப்பு காரணமாக ஆழ்வார்பேட்டையில் இருக்க காவிரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். பல பிரபலங்களுமே seshu அவர்களுக்காக உதவிகளுமே செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது இவர் மறைந்த செய்தி வெளியே இருக்கு. இவரோட மறைவுக்கு இப்போ பல பிரபலங்களுமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. பல ரசிகர்களுமே இப்போ அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் இவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.